வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக பதிவு. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி பற்றி தான் நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். கிருஷ்ணர் ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்துடன் கூடிய நாளில் அவதரித்தார். இந்த நாள் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக எடுத்து கொண்டாடுறோம். ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி என்றும் கொண்டாடப்படுகிறது. கண்ணா, முகுந்தா என்று பல பெயர்களில் ஸ்ரீ கிருஷ்ணரை அழைக்கின்றோம். ஸ்ரீ பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டுக்கு வந்து அருள்பாவிப்பதே கோகுலாஷ்டமியின் முக்கியமாக கருதப்படுகின்றது. கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் வீடுகளில் மாலை நேரம் கொண்டாடப்படுகின்றது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம்ம வாசல்லிருந்து எப்பவுமே ஆரம்பிக்கணும். வாசல்லேருந்து பூஜை அறை வரைக்கும் அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவே, அதை நல்லா கரைச்சிட்டு சின்ன குழந்தைங்க இருந்தால் அதை பாதத்தை அரிசி மாவில் நனைச்சி வாசல்ல இருந்து அப்படியே பாதம் வைத்து பூஜை அறை வரை குழந்தைய நம்ம அழைச்சிட்டு வரணும். அது கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வர்றதான் ஐதீகம். அப்படி குழந்தையே வீட்டில் இல்லை, சின்ன குழந்தைங்க இல்லைன்னா கைகளால் நம்ம விரலை மூடிட்டு பச்சை அரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே கையை உள்ளே நனைத்து அடி வரைக்கும் நனைச்சி அப்படியே பாதம் போடலாம். இல்லை பாதம் வரைய தெரியிறவங்க வரைஞ்சிக்கலாம். அப்படியே இல்லைன்னா அச்சு கூட இருக்குங்க, அதை வாங்கி கூட நம்ம அரிசி மாவில் முக்கி நம்ம பாதம் போடலாம். இந்த மாதிரி வாசல்லேருந்து பூஜை அறை வரைக்கும் நம்ம பாதம் வரைஞ்சிக்கணும். பூஜை அறையில் கண்ணனுக்கு பிடித்தமான வெண்ணெய், சர்க்கரை, அவல், முறுக்கு, சீடை, அதிரசம், முக்கியமாக ஒரு பொருள் அவல்ங்க. அவல் இதெல்லாம் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான பலகாரங்கள். இதை நம்ம பூஜை அறையில் வைக்கலாம். எதுவுமே எங்களால் இவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னா முக்கியமாக வெண்ணெய், தயிர், அவல், வெத்தலை பாக்கு, பூ, பழம் வச்சு கூட நீங்கள் எளிமையான முறையில் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடலாம். எப்படி விரதம் இருக்கிறது என்றதை பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம பூஜை செஞ்ச பலகாரங்களை பக்கத்து வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்து நம்ம மகிழலாம். வீடுங்களில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிருஷ்ணர் போல் வேடம் விட்டு, பெண் குழந்தையாக இருந்தால் ராதை போல் வேடம் விட்டு அவங்க வந்து அன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடுவாங்க. உணவில்லா விரதம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு காலை முதல் உணவு, நீர் என எந்த ஒரு வகையான உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை மேற்கொள்வார்கள். அஷ்டமி திதி நடக்கும் நாளில் இரவு 12 மணிக்கு கிருஷ்ணருக்கு சிறப்பு பூஜை, பிரசாதங்கள் படைத்த பின்னர் தன்னோட விரதத்தை அவங்க முடிச்சுப்பாங்க. இவ்விரதத்தின் போது பகவத்கீதை, கிருஷ்ணர் குறித்த பஜனைகள், பாடல்கள், கீர்த்தனைகள் இசைத்து விரதத்தை முழுவதும் கிருஷ்ணரின் மீது லயிக்க விடுவார்கள். விரதத்தில் சிலவங்க விரதம் இருக்கிறாங்கன்னா சினிமா பார்க்குறது, அரட்டை அடிக்கிறது இப்படியெல்லாம் கூடாதுங்க. நம்ம கிருஷ்ணரையே மனசார நினச்சி அவர் நினைவுகளோடு நம்ம விரதத்தை ஆரம்பித்து முடிக்கிறதும் அவரை பற்றி சிந்தனைகளோடு அவரை பற்றிய தகவல்களை, அவர் பற்றிய வரலாறுகளை நம்ம படிக்கிறது, அவரை பற்றி பக்தி பாடல்கள் கேட்குறது, இப்படி தான் நம்ம அவரை பற்றி முழுவதும் நினைக்கிறதுனால அந்த விரதத்தில் நமக்கு பயன் கிடைக்கும். திரவ உணவுடன் நம்ம விரதம் மேற்கொள்வது. பணிக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் சிலவங்க இருப்பாங்க. விரதம் இருக்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும். காலையிலிருந்து எந்த ஒரு திட ஆகாரத்தையும் அவங்களால எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கும்போது நீர், பழங்கள், பழச்சாறு, பால் போன்ற திரவ ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு விரதத்தை அவங்க முடிக்கலாம். உப்பு சேர்ந்த உணவுகள், நீர் ஆகாரங்கள், தானியங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக இந்த விரதத்தின் போது எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு காலையில் லக்ஷ்மியின் அம்சமாக பசுவிற்கு உணவளிக்கலாம். கிருஷ்ணனாவே பசுவோடு சேர்ந்து தான் அவர் இருப்பார். பூஜை அறையில் கண்ணன் படம் அல்லது விக்கிரகம் வைத்து அலங்காரம் செய்து இருபுறமும் குத்துவிளக்கேற்றி நடுவே பூஜை பொருட்களான தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் வைக்க வேண்டும். குழந்தைகளை கண்ணனாகவும் ராதையாகவும் பாவித்து அலங்கரிக்க வேண்டும். கண்ணன் குழந்தை பருவத்தில் வெண்ணெய் திருடி சாப்பிட்டு மகிழ்வார். அவருக்கு மிகவும் பிடித்தமானது பால், தயிர், வெண்ணெய், அவல், நாவற்பழம், கொய்யாப்பழம், விளாம்பழம், வாழைப்பழம் போன்ற பழங்கள் மற்றும் வெண்ணெய், சர்க்கரை கலந்த நவநீதம் என்னும் கலவையை நெய்வேத்தியமாக வைக்கலாம். வெள்ளை சீடை, உப்பு சீடை, இனிப்பு சீடை, மைசூர் பாக்கு, தேன் குழல் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோலாம் எங்களால் செய்ய முடியாதுன்னா நான் சொன்ன மாதிரி வெத்தலை பாக்கு, பூ, பழம், வாழைப்பழம், முக்கியமாக அவல், வெண்ணெய். வெண்ணெய் வந்து பெரிய பேக்கெட் தான் வாங்கணுன்ட்டு இல்லைங்க. 30 ரூபாய்க்கு சின்ன பேக்கெட் கூட கிடைக்கிது. அதை கூட நம்ம வச்சு எளிமையான முறையில் நம்ம தெய்வத்தை வழிபடலாம். கிருஷ்ணருக்கு வந்து ஆடம்பரமாக நம்ம வழிபட்டால் தான் கிருஷ்ணர் நம்மளை ஏற்றுப்பாருன்ட்டு இல்லை. எளிமையாக அன்பாக அவரோட நம்ம ஐக்கியமாகிற மாதிரி பக்தி இருந்தால் போதும். அருமையான மந்திரம் ஓ நமோ பகவதே வாசு தேவாய. ஓ நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை 108 முறை ஜெபித்து மலர்களை அவரது படத்துக்கு தூவ வேண்டும். தூப தீபம், பக்தி, கற்பூரம், ஆரத்தி காட்ட வேண்டும். கண்ணன் ஸ்ரீ பகவான் கிருஷ்ணரோட வரலாறை நம்ம படிக்கிறோம். 10வது அத்தியாயம் படிக்கும்போது குடும்பத்தில் அனைவரும் கேட்பது சிறப்பு. கிராமங்களில் மாலை வேளையில் தான் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை செய்வார்கள். வீட்டில் பூஜையும் நெய்வேத்தியம் செய்து முடித்த பிறகு அருகே உள்ள கிருஷ்ணர் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு அங்கு நடக்கும் அடி, வழுக்கும் மரம் ஏறுதல் ஆகியவையை வந்து கோவிலில் கிராமப்புறங்களில் இன்னும் சிறப்பாக கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கொண்டாடப்படுகின்றது. அந்த விழா வந்து அங்கே நடக்கும். அதை கண்டு ரசிக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நகர்ப்புறங்களில் அது ரொம்ப கம்மி தான். கிருஷ்ண பகவான் கோவிலில் அன்னைக்கு போய் அங்கே பஜனையெல்லாம் நம்ம கலந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. அதே மாதிரி குழந்தைகள் ஆடுவதையும் பார்க்கும்போது கண்ணன் ஒவ்வொரு கோபியர்களிடமும் ஆனந்த நடனம் ஆடிய தீராத விளையாட்டு பிள்ளையை நமக்கு நினைவுபடுத்தும். எளிமையான முறையில் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம வழிபட்டு ஸ்ரீ பகவான் கிருஷ்ணரோட அருள் பெற்று அனைத்து சௌபாக்கியமும் அனைத்து வளமும் பெற்று நலமுடன் வாழ ஸ்ரீ பகவான் கிருஷ்ணரை மனதார நான் வேண்டுகிறேன். நீங்களும் எளிமையான முறையில் வழிபட்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் அருள் பெற பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.